துருவங்கள் 16 படத்தின் மூலம் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தவர் தான் நடிகை yaashika anand. இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றது. பின்னர் நோட்டா, ஜோம்பி போன்ற பல படங்களில் நடித்து வந்தார். பின்னர் இவர் தமிழில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றார். 2016ஆம் ஆண்டு ஜீவா நடிப்பில் வெளியான கவலை வேண்டாம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர்தான் நடிகை yaashika anand. இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகியாகவும் நடித்தார். இவர் 1991ஆம் ஆண்டு புதுடெல்லியில் பிறந்தவர். இவருடைய குடும்பம் சென்னைக்கு வந்தனர். yaashika anand இதுவரை நடித்திருப்பது வெகு சில படங்கள் மட்டுமே. ஆனால் அவருக்கு இளைஞர்கள் மத்தியில் அடையாளத்தை ஏற்படுத்தி தந்த படமாக இருட்டு அறை முரட்டு குத்து படத்தில் தான் நடித்தார். இந்த படத்தில் மிகவும் கவர்ச்சியாக இரட்டை அர்த்தமுள்ள வசனங்களை பேசி இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமானார். இவருக்கு இளைஞர்கள் மத்தியில் அடையாளத்தை தந்த படமாகவே இருட்டு அறையில் முரட்டு குத்து படம் அமைந்தது. அதன் பிறகு தன்னுடைய இன்ஸ்டாகிராமான சோஷியல் மீடியாவில் எப்போதும் ஹாட்டான ஃபோட்டோஸுகளையும் வீடியோக்களையும் வெளியிட்டு ரசிகர்களை கிறங்கடிப்பதையே வேலையாக வைத்திருக்கிறார் இன்று வரை. தற்போது தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான குட்டை பாவாடையில் தன்னுடைய தொடைகள் பளபள என்று மின்னும் தொடையை காட்டி போஸ் கொடுத்து ரசிகர்களின் சூட்டை கிளப்பியுள்ளார் yaashika anand. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.